Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்கள் செமையாக இருக்கோம், பயங்கர ஹாப்பியாக இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பந்தக்கால் நடுறோம். அதே போல் ஃபஸ்ட்டு நலுங்கு காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 மணிக்கெலாம் எந்திரிச்சு கிளம்பி நான் இங்கே வந்துட்டேன். என்னோட சித்தி தான் கோலம் போட்டுட்ருக்காங்க. எனக்கு வந்து பெரிய கோலம்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டு பழக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெரிய கோலம்லாம் வராது. ஸ்டார் கோலம் நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம வாசலில் அந்த கோலம் தான் போடுவேன். ஸோ ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால் எங்கள் சித்தி வந்து ரெகுலராக போடுறவங்க, அதனால் அவங்களே போடுறோன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு சித்தி வந்து என்னோட அம்மாவோட தங்கச்சி. இப்போ வெத்தலை அந்த இதெல்லாம் அடிக்கிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா. இது வந்து அடுக்கிறது மட்டும் ஃபோட்டோ வீடியோ எடுத்திருக்கேன். என் பையன் எடுத்தான், குரு எடுத்தான். அதனால் அவங்க ஃபேஸை காட்டல. ஸோ இவங்க தான் எங்கள் அம்மாவோட அக்கா. முதல் எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அம்மாவுக்கு முதல் ஃபஸ்ட்டு அவங்க தான். அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாருமே. ஸோ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் முன்னாடி வந்துருவாங்க எங்கள் சித்தி, எங்கள் பெரியம்மா. என்னோட கல்யாணத்துக்குலாம் ஒரு வாரமாக வந்து இங்கே தங்கி எல்லா வேலையும் பார்த்தாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பந்தக்கால் நடுறதுக்கு வந்துட்டாங்க. ஸோ குரு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இந்த நவதானியம் போட்டு முளைக்க வைப்பாங்களா, அது ஒரு பக்கம் முளைச்சிட்டு இருக்கு. ஸோ இதான் ஃபைனல் கோலத்தோட அவுட்புட்டு. எங்கள் சித்தி எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. ரோடெல்லாம் நல்லா நோண்டி போட்டதால பெருசாக வந்து கோலம் போட முடியல, அதனால முடிஞ்ச அளவுக்கு போட்டாங்க. ஸோ பந்தக்காலுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை இந்த பக்கம் தூங்கிட்டு இருக்காரு. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக அந்த நலுங்குக்கு தேவையானது எல்லாமே அவன் தான் போய் வாங்கிட்டு வந்தான். தயிர், பால், அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய மிஸ் ஆனதால ஒரு 2-3 வாட்டி போயிட்டு வந்துட்டான். அதனால அவனை ஒரு 5 மணிக்கு எழுப்புனா போதும். 5 to 6 o'clock வந்து பந்தக்கால் நட்டு இது வச்சா போதும், நலுங்கு வச்சுட்டா போதும் அப்படின்னு சொன்னாங்க. 6 o'clock மேலே 5 மணி 6 மணிக்குள்ள பந்தக்கால் நடணும். 6 மணிக்கு மேலே வந்துட்டு சேக்கா நலுங்கு, அந்த எண்ணெய் நலுங்கு வைப்பாங்களா, அது வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ போனோடனே காலையில் நம்ம ப்ரெஷ் பண்ணிட்டாலே அதுக்கப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ போனோடனே ஃபஸ்ட்டு காஃபியை போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். எங்கள் சித்தி எங்கள் பெரியம்மாலாம் அவங்களுடைய வேலையை வந்து பிரிச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து இது வைக்கிறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அதுக்கப்புறம் விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வரவங்களுக்காக காஃபி போடுறது, அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ எல்லாருமே பிரிச்சுட்டோம் வேலையை. நிறைய பேர் வீட்டில் இருந்தாங்க அந்த டைமுக்கு. எங்கள் பெரியம்மா, எங்கள் சித்தி, என் தங்கச்சி, நான், அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வேலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரொம்ப டிலே ஆகாமல் பிரித்து பண்ணோம். இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா எதை நம்ம பண்ணுறோம், இதை அவங்க பண்ணிடுவாங்கன்னு நினச்சி நம்ம வெயிட் பண்ணுவோம். பார்த்தா அது பெண்டிங்கில் இருக்கும். ஸோ நமக்கே தெரியாது எதை முடிச்சோம் எதை முடிக்கலன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அதே போல் கொஞ்சம் பெரியவங்க, நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க, இது பண்ணணும், இதுக்கு அடுத்தது அது பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னும் போது நமக்கு அது தெளிவாகவும் இருக்கும். ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு இத்தனை வருஷம் டீ குடிச்சு தான் பழக்கம். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவனுக்கு பால் வந்து பாலும் பழமும் கொடுத்தப்ப காஃபி குடிக்கக்கூடாதா அப்படின்னு, அதெல்லாம் குடிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் பெரியம்மா வந்து நீ இதை தாண்டா பண்ணணும் அப்படின்னாங்க. அவனுக்கு பாலும் பழமும் கொடுத்தாங்க. அவன் சாப்பிட்டுட்டு இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை, இது டெய்லி காஃபி இல்லை டீ தான் குடிச்சிருக்கேன், அதுவும் காஃபி குடிக்க மாட்டான், மோஸ்ட்லி டீ தான் குடிப்பேன், இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னா. அப்புறம் அதெல்லாம் அதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் அவன் சிரிச்சுட்டே பண்ணிட்டு இருந்தான். இந்த பக்கம் எங்கள் அப்பா வந்து பந்தக்காலுக்கு அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக, ஏன்னா மஞ்சள் பூசும்போது கையில் யார் கையில் இது பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதெல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தாரு. ரெண்டு பக்கமும் விளக்கு ஏற்றியாச்சு, மேலே வந்து மாவிளை தோரணமும் வேப்பலையும் சொருகியாச்சு. அந்த பக்கம் ஃபுல்லாக இந்த பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் முதல்ல வந்து பந்தக்கால் வந்து வாசலில் அந்த ரோட்டில் கோலத்துக்கு பக்கத்துலேயே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். பட் பெரிய பள்ளம் இருக்குது அப்படின்றதால பண்ண முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதிலே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேயே வந்து பள்ளம் நோண்டினாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கல்லாம் இருந்துச்சு. ஆனால் எப்படியும் எங்கள் அப்பா நோண்டிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரீட்டில் எல்லாருமே வந்துடுவாங்க. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படின்னா எல்லாருமே வந்துடுவாங்க. இந்த பக்கம் வந்து ஃபஸ்ட்டு தடவுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எங்கள் அப்பாவோட தங்கச்சி, எங்கள் அப்பா வீட்டுக்கு எதிர், எங்கள் வீட்டுக்கு எதிரில் ஆப்போசிட்லேயே இருக்காங்க அத்தை. ஸோ எல்லாமே வந்து மஞ்சள் தடவி, அதுக்கப்புறம் குங்குமம் வச்சு, அதுக்கப்புறம் அதுக்கு முனையில் வந்துட்டு மாயிலை இதெல்லாம் நட்டு இதெல்லாம் கட்டி அதுக்கப்புறம் வந்துட்டு நட்டு வச்சோம். அது நவதானியம் போடுவாங்க, அதில் தயிர், இதை பால் இதெல்லாம் போடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்து அதாவது மோஸ்ட்லி வந்து பாய்ஸ் வீட்டில் தானே அந்த பந்தக்கால் நடுறாங்க. அப்போ எங்கள் வீட்டில் இதுதான் ஃபஸ்ட்டு பந்தக்கால். எனக்கு கல்யாணம் பண்ணும்போது இந்த மாதிரில வெறும் நலுங்கு மட்டும்தான் வச்சோம். ஸோ பையன் அப்படின்றதால முதல் பந்தக்காலுன்றதால எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது புதுசாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, எனக்கு ஜாலியாக இருந்துச்சு. நான் எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். காலையில் ஆக்சுவலாக நான் பிளான் பண்ணதே பார்த்தீங்கன்னா சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பட் ஆனால் வந்து காஃபி போடுறது அது இதுன்னு போயிட்டு வந்தாலும் அதே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சாரியெல்லாம் கொண்டு வந்துட்டேன், எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாரீ கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வேலையே அடுத்தடுத்து அடுத்துன்னு இருக்கவே என்னாச்சுன்னா சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாகவே சுடிதார்லேயே என் வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த பக்கம் ரோஸ் கலரில் ஒருத்தி வச்சுட்டு இருக்கா பாருங்க, அவள் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் தங்கச்சி. இன்னொருத்தி வந்து சாரியில் வந்து சுற்றுவா பாருங்க, அவள் என்னோட ரெண்டாவது தங்கச்சி. இங்கே எல்லாரையும் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இவங்க எல்லாமே ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு வகையில் வந்து தூரத்து ரிலேஷனாக தான் இருப்பாங்க. ஆனால் யாரும் எந்த உறவு முறை அப்படின்றது தெரியாது. ஆனால் எல்லாரையும் எனக்கு தெரியும். எந்த வகையில் ரிலேஷன் அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது. பட் எல்லாருமே சொந்தக்காரங்க தான். எல்லாரும் ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் தடவிட்டு எங்கேயுமே கேப் விடாமல் எல்லா இடத்துலையுமே குங்குமம் வைங்க அப்படின்னாங்க. ஸோ ஃபுல்லாக குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பால், தயிர், நவதானியம் இதெல்லாமே போட்டுட்டு பண்ணிட்டாங்க. ஸோ கோலத்துடைய அவுட்புட் பார்த்தீங்கன்னா இதுதான். ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த இடத்துக்கு எப்படி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக எங்கள் சித்தி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து இது இந்த மாயிலை இதெல்லாம் வச்சு கட்டிட்டாங்க. மஞ்சள், அதாவது பூ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மல்லியில தான் இருந்துச்சு. சாமந்தி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க, அது மிஸ் ஆயிடுச்சு போல. அது வந்து அந்த அவசரத்தில் கவனிக்கல யாருமே, என்னென்ன இருக்கோ அப்படின்றத மட்டும் விட்டுட்டாங்க. ஸோ அதனால மல்லியே போதும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சீக்கிரமா மல்லினா காஞ்சிடும், மஞ்சள்னா கொஞ்சம் 2 நாளுக்கு இருக்கும், அதனால தான் மஞ்சள் கேட்டோம், மஞ்சள் பூ அதாவது சாமந்தி பூ அப்படின்னு சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் எங்கே போய் வாங்குறது, ஏன்னா நாங்கள் இது வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா 5:45, அதான் 5:40 அந்த மாதிரி இருக்கும். அதனால் இதுக்கப்புறம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல மல்லியே போதும் அப்படின்னுட்டாங்க. ஃபுல்லாகவே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே ஒரு கை பிடிக்க அப்படியே எடுத்து நட்டு வச்சுட்டோம். ஆனால் வைக்கும்போது ஒரு மாதிரி ஒரு நல்ல ஃபீல், ஜாலியாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதாவது நம்ம எனக்கு தெரிஞ்சு நான் குழந்தையா பார்த்துட்டு இருந்த பையன் அவனுக்கு இப்போ கல்யாணம் அப்படின்னும் போது நமக்கு எப்படி இருக்கும். ஆனால் ஜாலியாக எல்லாருமே வந்து சந்தோஷமா இருந்தோம். அடுத்தடுத்து ஒரு ஒரு வேலை அப்படின்னும் போது சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து பந்தக்கால் முன்னாடி 3:30க்கு கிளம்பி 4 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டேன். ஸோ இவங்க அப்பா யாதவ் மட்டும் அவங்க வீட்டில் தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க லேட்டாக வரட்டும், நம்ம முதல்ல போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு போயிட்டேன். இவங்க எல்லாமே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக கிளம்பி வந்தாங்க.
இந்த பக்கம் ஃபுல்லாகவே பாருங்கள் எல்லாமே முடிச்சாச்சா. அதுக்கப்புறம் அடுத்தது ஃபஸ்ட்டு உட்கார வச்சுட்டு, முதல்ல எனக்கு பண்ணும்போது சீயக்காலாம் வச்சு நலுங்கு பண்ணாங்க. ஆனால் இந்த வாட்டி சீயக்காய் வைக்கல, எண்ணெய் நலுங்கு மட்டும் ஃபஸ்ட்டு வச்சிடலாம். எண்ணெயும் சீயக்காவும் வைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வெறும் வந்து எண்ணெய் மட்டும்தான் வச்சாங்க. அப்போ நான் பெரியம்மாட்ட கேட்டேன், இது சேக்கா தானே வைப்பாங்க அப்படின்னா, எல்லாம் மாறிடுச்சுமா, இப்போ யார் இதெல்லாம் பண்ணுறா அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் நலுங்கு தான் வச்சோம். இது பந்தக்கால் வந்துட்டு அந்த எங்களுடைய திண்ணையை தான் உடச்சி பண்ணுறாங்க. அதனால் வந்து வெயிட் தாங்காமல் அது சாயுதுன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அந்த கடப்பாறையெல்லாம் வச்சு சரி பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் எங்கே உட்காருதுன்னு தெரியல, ஏன்னா எல்லா இடத்துலையும் நோண்டி போட்டிருக்காங்க, சமமாகவும் இல்லை. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு இடத்துல இது மணக்கட்டையை போட்டு அதுக்கு மேலே பாய் போட்டு தம்பியை உட்கார வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு எண்ணெய் வைக்கும்போது குளிக்கணுன்ற அவசியம், குளிக்காம தான் வரணும். அதனால் அவன் என்ன பண்ணா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னா, குளிக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உட்கார வச்சோம். துருவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளாக ஃபீவர் இருக்குது, ஜுரமும் இருக்குது. இன்றைக்கி வந்து பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் பப்பாளி இலை கொஞ்சம் ஊற்றிருக்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கான். இந்த சமயத்தில் உடம்பு சரியில்லாமல் போனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த பக்கம் வந்து சாரி, க்ரீன் கலர் சாரி வந்து என்னோட ரெண்டாவது தங்கச்சி. இவங்க வந்து என்னோட அக்கா, அதாவது எங்கள் அப்பாவோட எங்கள் பெரியப்பாவோட பொண்ணு, எங்கள் அப்பாவோட அண்ணன் பொண்ணு. ஸோ சுற்றி சுற்றி அங்கே எல்லாருமே ரிலேஷன் தான். ஸோ பந்தக்காலுக்கு வந்து நட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து தீபார்த்தனை காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு தம்பிக்கு வந்து நலுங்கு வைக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இதுக்கு வந்து ஃபுல்லாகவே இந்த மைக் செட்டு மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் வேண்டாம், நிறைய பேருக்கு இந்த டைமில் வந்து எக்ஸாம்ஸ் இருக்குது, அந்த ஸ்ட்ரீட்டில் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அதனாலேயே அவாய்ட் பண்ணோம். உண்மையிலேயே அதுக்காக தான் அவாய்ட் பண்ணோம். ஸோ வேண்டாம், எக்ஸாம் டைம் இருக்கும்போது இவ்வளோ சவுண்டு வச்சா வேணாம்னு சொல்லிட்டு டிவியில் மட்டும் பிள்ளையார் பாட்டு ஃபஸ்ட்டு வச்சுட்டு அந்த சவுண்டு தான் நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம். பெருசாக வேண்டாம், கல்யாணத்துக்கு முந்தின நாள் சண்டே வேணால் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு வேணால் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணோம். ஸோ எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு தீபார்த்தனை காட்டிட்டு பந்தக்காலுக்கு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நலுங்குக்கு போனோம். அதே மாதிரி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபனும் செஞ்சிடலாம், வரவங்களுக்கும் நாங்கள் டிஃபன் கொடுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஃபுல்லாக பந்தக்கால் நட்டுட்டு அதுக்கப்புறம் நலுங்கு வச்சுட்டு வரவங்களுக்கு ஃபுல்லாகவே டிஃபன் வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். சில பேர் இங்கே சாப்பிட மாட்டாங்க, மோஸ்ட்லி வந்தவங்க, ஏன்னா வீட்டில் இன்றைக்கி ஸ்கூலு ஆஃபீஸ்ன்னு இருக்கும்ல, அதனால வேலைக்கு கிளம்புறதுக்காக வீட்டில் தான் போய் சாப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது அந்த வேலை எங்களுக்கு ரெடியாக இருந்துச்சு. அதுக்குள்ளே இவங்களுக்கு நலுங்கு வைக்க வரவங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கணும், அதுக்கப்புறம் வெத்தலை பழம் வச்சு கொடுக்கணும். இது ஃபர்ஸ்ட் வந்து இந்த வெத்தலை பழம் வச்சு கொடுத்துருவோம். 11 மணிக்கு வந்து நலுங்கு இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா மாதிரி ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ அதை தான் வந்துட்டு கொடுக்கலான்னு சொல்லி யோசிச்சு வச்சுருந்தோம். அது வந்து இதில் போய் வாங்கிட்டு வந்தோம், சவுகார்பேட்டில் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். சவுகார்பேட்டில் எத்திராஜுலு நாயுடு அங்கே தான் போயிட்டு இந்த கிஃப்ட்டு ரிட்டன் கிஃப்ட் வாங்கினோம். ஸோ அதுக்கு ஒரு நாள் போய் அது பெரிய அலைச்சல் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிச்சு ரெஸ்ட் இல்லாமல் அடுத்தடுத்துன்னு ஆரம்பிச்சாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்துருச்சா, நலுங்கு வந்துருச்சா. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நார்மல் நலுங்கு, சனிக்கிழமை நாங்கள் எல்லாமே அண்ணன் அக்கா தங்கச்சி 3 பேர் சேர்ந்து ஒரே நாளில் நலுங்கு வைக்கிறோம். ஸோ எங்கள் அத்தை தான் ஃபஸ்ட்டு வச்சாங்க.
வச்சுட்டு அந்த உரல் கையில் கொடுக்கறது இந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஓரளவுக்கு இங்கே நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு உள்ள வேலை இருந்துச்சு. ஏன்னா வடையெல்லாம் சுடணும், மாவெல்லாம் வேற உளுந்த ஊற வச்சாச்சு. காலையில் 3 மணிக்கே நான் வந்தோடனே 4 மணிக்கு வந்தோடனே உளுந்து வேற ஊற வச்சுட்டேன். அதை போய் அரைக்கலாம்னு சொல்லிட்டு கிரைண்டரில் அது பக்கம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் பார்த்துட்டு நான் மட்டும் எல்லாமே செஞ்சேன்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. எல்லார் பங்குக்கும் எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களும் வந்து யாதவ் இவங்க அப்பா எல்லாருமே வந்தாச்சு. இவ வந்து என்னோட ஸ்கூல்மேட்டு, ஆனால் என்னோட ஒரு வயசு பெரியவ ஷோபனா, என்னோட ஃப்ரெண்டு தான் ஆக்சுவலாக. இவருக்கும் தெரியும், நாங்கள் எல்லாருமே ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாருமே நலுங்கு வச்சாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒத்தையில் வரணும் ரெட்டையில் வரணும் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்துச்சு கணக்கு. நிறைய பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேர் வந்தாங்க. எல்லாருக்குமே வந்து காஃபி போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். காலையில் டிஃபனோட மெனு பார்த்தீங்கன்னா பொங்கல், இட்லி, வடை, அதுக்கப்புறம் வந்து கேசரி அது செஞ்சோம். வந்தவங்களுக்கு அப்பயே காஃபி கொடுத்ததால சாம்பார், சட்னி இதெல்லாம் வந்து தனித்தனியாக பண்ணி ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். ஏன்னா 11 மணிக்கு நலுங்கு வைக்கும்போது அப்போ கொடுக்கலாம் தான் யோசிச்சோம். ஆனால் காலையில் 9:30 மணின்றதால எல்லாருமே வந்து டிஃபன் முடிச்சிருவாங்க. அதனால கிளம்பும்போது என்ன பண்ணோம், நாங்கள் வந்து இது பண்ணிட்டோம், டிஃபன் வந்து முதலே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாகவே இந்த நலுங்கு முடிஞ்சதுக்கப்புறம் தனித்தனியாக டிஃபன் எடுத்துகிட்டு போயிட்டு அம்மாவும் என்னோட பசங்க எல்லாருமே சேர்ந்து கொடுத்துட்டு வர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எல்லா கேசரி வந்து செமையாக வந்துருந்துச்சு. என் தங்கச்சி ரொம்ப வந்து சூப்பராக பண்ணியிருந்தா. ஏன்னா அவள் வந்து கேசரி ஸ்பெஷலிஸ்ட், என்னோட ரெண்டாவது தங்கச்சி. அவள் செய்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பைனாப்பிள் ஃப்ளேவரில் செஞ்ச. அப்புறம் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்களா எப்படி வந்து உட்காந்துட்டாரு. அவருக்கு வந்து அவரே கண்கு அந்த அந்த என்ன சொல்கிறது ஒரு சந்தோஷம் வந்து பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி உரலுமே கொடுத்து எடுப்பாங்க. ஆக்சுவலாக இது வந்துட்டு குழந்தை வந்து சீக்கிரமாக பிறக்கணும், இல்லை குழந்தை ஏதோ அந்த அந்த ஃபார்மாலிட்டி எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து இதே போல் கையில் கொடுத்து எடுக்கும்போது சொல்லியே கொடுத்தாங்க, நீ வந்து முதல் எடுத்தோடனே நீ ஆம்பளை பிள்ளை தான் பெற்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அந்த இதுக்கு தான் அந்த விஷயம் அப்படின்றது எனக்கு அப்போ தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு சொன்னாங்க. ஸோ இது வந்து பண்ணும்போதுமே நான் இதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏன்னா அவன் கேட்டான் என்ன, இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், இது வந்து எப்படி அங்கே கும்பலை சொல்கிறது, கூட்டமாக இருக்கும்போது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நீ எல்லா பாரத்தையும் தாங்கணுன்ற லைஃப்பில் அதுக்கு தான் உனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு. அதுக்கு இல்லாமல் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து எனக்கு சொன்னாங்க. அதுக்கு கிடையாது, இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கணுன்றதுக்காக அப்படின்னாங்க. ஐயோ, இதை நம்ம ரகசியமாக சொல்லலாம்னு பார்த்தா இவங்க இப்படியே சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அப்புறம் இது என்னோட சித்தி எல்லாமே பண்ணாங்க. என்னோட லாஸ்ட் தங்கச்சி சிவரஞ்சனி அங்கே நின்றுட்டு இருக்கா பாருங்க. ஸோ இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போன உடனே இது வரைக்கும் இவன் வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சது கிடையாது. அதனால என்ன பண்ணா நல்லெண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிச்சோடனே கண்ணெல்லாம் அவனுக்கு வந்து ஃபுல்லாக ரெட் ஆயிருச்சு. ரொம்ப ஹீட் வந்து கிளப்பி விட்டுருச்சு. ஏன்னா ஒரு வாரம் ஃபுல்லாக அலைச்சல், எல்லாம் தேவையானது வாங்கினது எல்லாமே பண்ணதால அலைச்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தூங்க மட்டும் கூடாதடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன, கண்ணெல்லாம் ரெட் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு இவனுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்குது, நாளையிலேருந்து தான் நான் லீவ் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டாவது நலுங்குக்கு நாங்கள் வச்சு கொடுக்கறதுக்காக டப்பாவை வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து மெனு ஐட்டம் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம், கொடுக்கறதுக்காக நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். நான் தான் வச்சு நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அம்மா போய் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த டைமில் வந்து இந்த welcome போர்டெல்லாம் இதெல்லாம் போடுவாங்க, பந்தல்லாம் போடுவாங்களா, அவங்க வந்துட்டு அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சூப்பராக வந்து பந்தல் பண்ணிட்டாங்க.
11 o'clock வந்து நலுங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வாட்டியும் நிறைய பேர் வந்தாங்க. காலையில் வராதவங்க எல்லாருமே 11 o'clock வந்தாங்க. அவங்களுக்கு மறுபடியும் காஃபி போட்டுட்டு இருந்தேன். ஸோ நான் உள்ளே தான் இருந்தேன், வெளியே வரவே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா அத்தை வந்துட்டு அவங்க காலையில் வர முடியல, அதனால நான் 11 o'clock வந்தாரா அப்படின்னு சொன்னாங்க. 11 o'clock தான் வந்தாங்க. அவங்க வரும்போது நான் வெளியவே இல்லை, உள்ளே தான் இருந்தேன். அவங்க வந்ததும் எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்க நான் எப்படின்னு பார்க்குறேன்ப்பா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதோ அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்க லேட்டாக தான் வருவாங்கன்னு நினச்சேன், இல்லை வரமாட்டாங்க அப்படின்னு தான் நினச்சேன். பட் அவங்க வந்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. நான் உள்ளே இருந்தேன், அப்போ தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வருது அத்தை வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் எல்லாருக்கும் காஃபி எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தனியாக நாங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா தான் வாங்கியிருந்தோம். ஏன்னா வந்து நாங்கள் மூணாவது நாள் வந்து நாங்கள் எல்லாம் அக்கா தங்கச்சி வைக்கும்போது அன்னைக்கு ஒரு தட்டும் வாங்கியிருக்கோம். ஸோ ரெண்டு ஐட்டமாக ஒரே மாதிரி தட்டே கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக இது தனியாக சொன்னோம். இன்றைக்கி வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா வச்சு கொடுத்துட்டோம். ஸோ ஏன்னா தட்டு வந்து மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கே நிறைய தட்டு வரும், அது நான் வந்து எதுக்காக மூடிக்க வச்சுக்கிறோம், மற்றபடி யூஸ் கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது டப்பா கொடுத்தா அதில் ஏதாவது போட்டு வச்சுக்கிறது கண்டிப்பாக அது ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை யோசிச்சு தான் அந்த டப்பா வாங்கி கொடுத்தது. அப்புறம் ஃபுல்லாக நலுங்கு வச்சுட்டு நிறைய பேர் சாப்பிட சொன்னோம். ஆனால் யாருமே வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு வந்துட்டு, ஏன்னா 11 o'clock அப்படின்றதால டிஃபன் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ லஞ்சுக்கு வந்து நிறைய பேர் கூப்பிட்டுருக்கோம், லஞ்சுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வருவாங்க, சில பேர் வர மாட்டாங்க. ஸோ அத்தையே வந்துட்டாங்க பாருங்க. அத்தை வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களும் வெயிட் பண்ணிட்டு அவங்களும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நலுங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க வந்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா அத்தை வேற ஒரு விஷயமா, ஒரு முக்கியமான விஷயமா அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதனால முதலே சொல்லிட்டாங்க, நான் வேணா காலையில வந்துட்டு கிளம்பிடுவோம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இன்னைக்கு தான் வந்து சிவகுமார் இவரோட ஃப்ரெண்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இன்னைக்கு தான் ரிசப்ஷனு. ஸோ அதுவுமே வந்து எங்களுக்கு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் தான். ஒரே நாளில் ரெண்டு முக்கியமான ஃபங்க்ஷன். அதனால அத்தை இங்கே வந்துட்டு இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் ஒன்றா கிளம்புற மாதிரி தான் முதல் பிளானு. ஆனால் ஒரு சில விஷயத்தால அவங்க வர முடியாதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஃபைனலாக வந்துட்டாங்க. ஸோ அவங்களும் நலுங்கு வச்சுட்டாங்க. ஸோ ஹாப்பியாக இந்த டே ஃபுல்லாக எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா அம்மாவோட அந்த மகளிர் குழுவோட ஹெட்டு இவங்க. ஸோ அவங்க வந்து கிறிஸ்டின், அவங்க வந்துட்டு இது அவங்க பண்ண மாட்டாங்க. அதனால் அவங்களுடைய ஸ்டைலில் வந்து ஒரு ப்ரேயர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆரத்தி எடுக்கிறோம். ஆரத்தி எடுக்க ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்தாங்க. சரி ஓகே அப்போ நம்ம எல்லாருமே கூப்பிட்டுட்டு வைக்க வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு 10 பேர்கிட்ட வந்தாங்க. அவங்களாம் நலுங்கு வச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஃபுல்லாகவே வந்து ஆரத்தி எடுத்து அதுக்கப்புறம் பண்ணோம். ஸோ வச்சவங்களே நிறைய பேர் திரும்ப திரும்ப வந்தாங்க. ரொம்ப நேரம் வந்து உட்காந்து பேசினாங்க. பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு ஒரே சத்தமாக இருந்துச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்ப எங்கள் வீட்டில் ஆல்ரெடி நார்மலாகவே சவுண்டாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது ஹாப்பியாக இருக்கிறது வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. என்னோட சித்தி, எங்கள் பெரியம்மா கூடலாம் உட்காந்து பேசுறது வந்து எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். நார்மலாகவே எனக்கு எங்கள் சித்தினா ரொம்ப பிடிக்கும். அவங்க கூட வந்து உட்காந்து பேசுறது அப்படின்றது ஒரு ஜாலியாக இருக்கும். எங்கள் சித்தியை வந்து நாங்கள் பெரியவங்களாவே பார்க்க மாட்டோம். என்னோட ஏஜ் அந்த மாதிரி தான் நான் பார்ப்பேன். அது ஜாலியாக பேசுவேன், போடி வாடி இந்த மாதிரிலாம் பேசி எங்கள் அம்மாவையும் நான் பேசுவேன். அது ஜாலியாக இருக்கும் எனக்கு. அது மரியாதை குறைவு அப்படின்னு கிடையாது, ஆனால் ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் 3 பேரும் சேர்ந்து ஆரத்தி எடுத்தாங்க. ஏன்னா நாங்கள் ரொம்ப நிறைய பேர் வந்ததால் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆரத்தி எடுத்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் நெக்ஸ்ட் வந்து சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.